Sneham இல்லத்தின் உறவுகளே, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான Ragi Upmaa பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த உப்புமாவை தன்னோட டயட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, தேவைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து முந்திரி ஒரு கைப்பிடி போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வறுக்கலாம். கூடவே பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் சேர்க்கலாம். அது கூட கீறின பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலரலாம். அது கூட கொஞ்சோண்டு கேரட்டு, கொஞ்சோண்டு குடமிளகாய், தக்காளி போட்டு கலரலாம். நல்லா கலந்துகிட்டே வரைச்ச கொஞ்சமாக ரவை, ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு கப்பு ராகி பவுடர் மிக்ஸ் பண்ணுறோம். அதையும் நல்லா போட்டு கலரலாம். நம்ம அது கூட தேவைக்கு உப்பு சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து கட்டி முட்டி இல்லாத மாதிரி நல்லா கலரலாம். இப்போ நம்ம ரவை ஒரு கப்பு, ராகி பவுடர் ஒரு கப்பு எடுத்துருக்கோம். அதனால் இதுக்கு ரெண்டு கப்பு நம்ம எடுத்ததுனால நாலரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி நல்லா கட்டிப்படாமல் கைவிடாமல் நல்லா கலரலாம். கலரி அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சு கலரலாம். கலந்துட்டு அதுக்கு தேவைக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கலராத மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வைக்கணும், அடி பிடிக்கும் இல்லைன்னா. நம்ம நெய் சேர்த்து மூணு நாளில் திறக்கறச்சி அந்த நெய்யோட ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கலந்துட்டு அது கூட நம்ம தேவைக்கு பொடி பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலரலாம். கலந்து எடுத்தால் நம்மளோட சுவையான ஆரோக்கியமான ஹெல்த்தி உப்புமா ரெடி. இது கூட ஒற்றைக்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் துருவல், அது கூட கொஞ்சமாக உடச்ச கடலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புளி, ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு கொஞ்சம் தேவைக்கு தண்ணி ஊற்றி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதை அரைச்சி மறுபக்கத்தில் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு அது கூட எண்ணெய் கடுகுலாம் தாளித்து ஊற்றின்னு சர்வ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.